மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும், டீலிமிட்டேஷன்ஸில் வந்து அமித்ஷா வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு, எம்பி பதவி குறைக்கப்படாது இப்படின்னு உத்தரவாதத்தை ஆர்எஸ்எஸ் பேசிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. சவுத் நார்த் டிவைடு வந்து ரொம்ப அதிகப்படுத்துது அப்படிங்கிறத வந்து எச்சரிக்கையாக சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வரேன். எப்படின்னா, இவங்க இதை செய்யலை, உரிய எம்பி பதவியை நமக்கு கொடுக்கல அப்படிங்கும்போது வடக்கு தெற்கு அப்படிங்கிற பிளவு ஏற்படும். இது இந்தியாவினுடைய, ஆமாம், இந்தியாவுக்குள்ளேயே பிளவு ஏற்பட்டுரும். இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது. நாம் இந்தியாவை ஒற்றை தேசமாக நினைக்கிறோம். ஆனால் ஒற்றை தேசமாக நிலப்பரப்புலையும் அரசுலையும் மட்டும்தான் இருக்குமே தவிர மக்கள் மனதில் இது ஒற்றை தேசமாக இருக்குமாங்கிற கேள்வி வந்துடும். மக்கள் மனதில் இல்லாமல் போகிறதுக்கான வேலை தான் இப்படி நடக்குது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக இந்தியாவினுடைய ஆளும் வர்க்கம் புரிஞ்சுக்கும். இப்போ பாஜகவுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், நாம் கொடுக்கணுமா வேண்டாமான்னு யோசிக்கலாம். ஆனால் இந்தியாவுக்கு ஒரு ஆளும் வர்க்கம் இருக்கும், அதுக்கு தெரியும். இப்போ சவுத் இந்தியாவை நாம் இப்படி கீழே கொண்டு தள்ளிட்டோம்னா இது என்னவான அரசியல் எதிர்கால விளைவுகளை ஏற்படுத்தும்னு அவங்க யோசிப்பாங்க. அதை யோசிக்க வைக்கணும். அப்படி வைக்கிறதுக்காக தான் அந்த கூட்டமே நடக்குது. அது நல்லது, அந்த கூட்டம் நடக்கணும். நடந்தால் தான் யோசிப்பாங்க. இல்லைனா பாஜக ஆர்எஸ்எஸ் அவங்க இஷ்டத்துக்கு யோசிப்பாங்க. அவங்க என்னென்ன திட்டம் போட்டிருக்காங்களோ அதெல்லாம் செய்வாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மாநிலங்களே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது அவங்களுக்கு, பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தையும் சின்ன சின்ன சின்னதாக உடச்சி ஒரு 200 மாநிலமாக சின்ன சின்ன ஜனபதங்களாக மாற்றிட்டு முதலமைச்சரே இல்லாமல் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிர்வாகம் மட்டுமே உருவாக்கிட்டு முழுக்க பாராளுமன்றத்துக்கு கீழே இந்தியாவை கொண்டு வரணுங்கிறது ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம். அது குறித்து அவங்களுடைய தலைவர் கோல்வால்கர் வந்து ஞானகங்கைங்கிற புத்தகத்தில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக எழுதியிருக்காரு. அது மாதிரியான செட்டப் மேலே தான் அவங்களுக்கு எப்பவுமே ஆசை இருக்குது. ஆனால் இந்தியா அப்படிங்கிறது பல மொழிகளின் தேசம். It is a union of states. ஸ்டேட்ஸுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா நாடுன்னு அர்த்தம். ஒரு தனி நாடு, ஒரு இறையாண்மை உள்ள தனி நாட்டை தான் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. ஸோ கான்ஸ்டியூஷன் எழுதும்போது ஆனால் அம்பேத்கர் ரொம்ப தெளிவாக சொல்றார், it is a union of states. பல நாடுகளின் ஒன்றியம், அது பல தேசங்களின் ஒன்றியம், மொழிவழி தேசியங்களின் ஒன்றியம் அப்படின்னு தான் அதை உருவாக்குறாங்க. உண்மையிலேயே அது ஒரு மொழிவழி தேசியங்கள் தான். மொழிவழி தேசியங்களை அவர்கள் தேவையில்லாமல் சீண்டக்கூடாது, தூண்டக்கூடாது. அந்த மொழிக்கும் அந்த கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் மாநிலத்துக்குமான உரிய மரியாதையும் பணத்தையும் நிர்வாகத்தையும் அதிகாரத்தையும் கொடுக்கும்போது அந்த மாநிலம் இந்தியாவோடு எப்பவுமே இணக்கமாக இருக்கும். இல்லைன்னா அது சண்டை போட ஆரம்பிச்சிடும், அது ஒரு பிரிவினை பேச ஆரம்பிக்கும்.